அனைவருக்கும் வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். அட்சய லக்னம், kanni லக்னம், அட்சய ராசி, kanni ராசியாக செல்லக்கூடிய ஜாதகர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? உங்களுடைய லக்ன ராசிக்கு ஆறாம் இடத்தில் கடந்த இரண்டரை வருட காலமாக சனி பகவான் இருந்து உங்களுடைய மனதில் பயங்கரமான ஒரு போராட்டத்தையும் மன நோயாகவே இருந்திருக்கும், மன கடன் இருந்திருக்கும், குழந்தைகளால் சில பிரச்சனைகளையும் குலதெய்வத்தின் ரீதியாகவும் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களாலையும் சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும். கணவன் மனைவி உறவுகளில் சில கருத்து வேறுபாடுகள், பிரிவுகள் ஏற்பட்டிருக்கும். வருகிற இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு உங்களுடைய லக்னத்திற்கும் ராசிக்கும் ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் பெயர்ச்சியாகிறார். இது ஒரு சாதகமான பெயர்ச்சியாகவே இந்த kanni லக்னத்துக்கு அமையப்போகிறது. ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்திலையும் ஆறாம் அதிபதியும் ஏழாம் இடத்தில் இருக்கும்போது சின்ன ஒரு கருத்து வேறுபாடோட ஜாதகருடைய மனம் ஃபுல்லாக யாரை நேசிக்கும் அப்படின்னா தன்னுடைய கணவன் அல்லது மனைவியை நேசிக்கும். அப்போ கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அது அது குறிப்பாக வந்து உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதம், நான்காம் பாதம், ஹஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் போயிட்டு இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கெல்லாம் அந்த கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளும் கருத்து வேறுபாடுகளும் கொடுத்துருக்கோம். இந்த சூழ்நிலையானது மாறப்போகிறது. அவருக்குள்ள ஒரு அந்யுன்யம் அதிகரிக்க போகிறது. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட இவருக்குள்ள விட்டு கொடுத்து போனாங்கன்னா சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி உறவுக்குள்ள ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான தாம்பத்தியமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்கும். இந்த நேரத்தில் யாரெல்லாம் காதல் வயப்பட்டு இருந்தாங்களோ ஒரு பெரிய சவ்வா இழுத்துருக்கும். அதாவது மன ரீதியாகவும் சரி, காதல் ரீதியாகவும் சரி, ஒரு பெரிய போராட்டமும் கருத்து வேறுபாடும் அவருக்குள்ள ஏற்பட்டுருக்கும். இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது திருமணத்தில் முடியக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இது ஏற்படுத்த போகிறது. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, தனது மூன்றாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தையும் லக்னத்தையும் பார்க்குது, உங்களுடைய நாலாம் பாவத்தையும் பார்க்கறதுனால நீங்க பார்க்கக்கூடிய வரன் வந்து கொஞ்சம் வயது வித்தியாசம் உள்ள, பொருளாதார ரீதியாக சரி, உடல் மனதளவிலும் சரி, நம்மளுடைய அந்தஸ்து கௌரவம் அல்லது வேற்று மதம் வேற்று ஜாதி ஒரு கௌரவம் சார்ந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த ஒன்பது நாளை பார்க்கறதுனால அம்மா அப்பாவுனுடைய சின்ன சின்ன ஒரு கருத்து வேறுபாடுகளோட இந்த காதல் திருமணத்தில் முடியக்கூடிய வாய்ப்புகளை இந்த kanni லக்னம் ஏழ்பி லக்னக்காரர்களுக்கும் அட்சய ராசி kannirasiயை செல்லக்கூடிய ஜாதகர்களுக்கும் ஏற்பட போகிறது. அதனால ஒரு மகிழ்ச்சிகரமான திருமண வாழ்க்கையை அது கொடுக்க போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக இருந்தாலும் சரி, தொழில் சார்ந்த விஷயங்கள்ல, வருமானம் சார்ந்த விஷயங்கள்ல நம்மளுடைய சூழ்நிலை சரியாக அமையாது. படிப்பில் ஒரு தடை இருக்கும்.
அதுக்கு காரணம் யார் அப்படின்னா எதிர்பாலினம் அல்லது நண்பர்களே ஒரு படிப்புக்கு தடையாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க எடுக்கக்கூடிய படிப்பை வந்து இவங்க எடுத்துருவாங்க. ஸோ இவங்களுடைய முடிவு முடிவு அப்படிங்கிறது இவங்களுடைய முடிவு அப்படிங்கிறது நண்பர்களை சார்ந்தோ சூழ்நிலையை சார்ந்தோ அமைந்துவிடும். அதனால் உங்களுடைய தொழிலுக்கு, வேலைக்கு, வருமானத்திற்கு மனைவியோ நண்பர்கள் சொல்வதையோ இந்த காலகட்டத்தில் சில முடிவுகளை எடுக்காமல் இருப்பது நல்லது. சொந்த தொழிலெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதுலேருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்புகளை இது ஏற்படுத்திவிடும். அல்லது பார்ட்னர்ஷிப் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதுலேருந்து வெளியில் வருவீங்க. வேலை பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சின்ன இடமாற்றத்தை கொடுத்துரும். பகவான் வந்து ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்வதனால அந்த சூழ்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லி நீங்களே வந்து ஒரு வாலண்டியாக ஒரு இடமாற்றத்தை பண்ணிக்கிடுவீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் கொஞ்சம் வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். லாபங்கள் வந்து மனைவியின் மூலம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஒரு மனமகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை வந்து கொடுக்க போகிறது. முயற்சிகள் ஒரு நண்பர்களோட இணைந்தோ அல்லது மனைவியோட இணைந்தோ சில முயற்சிகளை வந்து செய்வீங்க. அது கொஞ்சம் காலதாமதமான ஒரு சூழல்ல அது உங்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இது ஏற்படுத்த போகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனி பயிற்சி kanni லக்னம் அட்சய லக்னமாக kanni ராசி அட்சய ராசி செல்லக்கூடிய நண்பர்களுக்கு இது ஒரு நல்ல சிறப்பான ஆண்டாகவே அமையப்போகிறது. அடிக்கடி பீச்சுக்கு போங்க, கடற்கரை ஓரம் சார்ந்து இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போங்க. அங்கே இருக்கக்கூடிய வயதான கூடிய முதியவர்களுக்கு ஒரு போர்வதானம் வழங்குவது, உணவு தானம் வழங்குவது, உங்களுடைய அம்மாவினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. ஏன்னா கடந்த இரண்டரை ஆண்டுகளாகவே சரியான அமைப்பு இருந்திருக்காது. இப்போ கொஞ்சம் சுகத்தில் ஒரு சின்ன நுரையீரல் சார்ந்த பிரச்சனையும் மார்பகம் சார்ந்த பிரச்சனைகள் சுகத்திற்காக சிறு விரயங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். தந்தைக்கு ஒரு லாபகரமான ஒரு பயிற்சியாகவே இது அமையப்போகிறது. kanni லக்னம் செல்லக்கூடிய ஜாதகருடைய தந்தைகள்லாம் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ப்ரொமோஷன்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதெல்லாம் தேடி வரும். அந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்பு வந்து ஏற்பட போகிறது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு A L P லக்னத்திற்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய A L P ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள், நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.